நான் ஏன் பிறந்தேன், நாட்டுக்கு நலம் என்ன புரிந்தேன் என்று நாளும் பொழுதும் வாழும் வரையில் நினைத்திடு என் தோழா, நினைத்து செயல்படு என் தோழா, உடனே செயல்படு என் தோழா.
தூங்கும் புலியை தடை கொண்டு எழுப்பினோம், தூய தமிழரை தமிழ் கொண்டு எழுப்புவோம், தூங்குரு பகவை முகம் என்று நீக்குவோம், செந்தமிழ் உணர்ச்சி வேல் கொண்டு காக்குவோம். தன்னை பெருமுறை உடையோமா இல்லையா? தாருக்கு வீரத்தை சொன்னோமா இல்லையா? எண்ணிசை வாய்மையால் ஆண்டோமா இல்லையா? எங்களுக்கு இன்புற்ற நடிகளால் தொல்லையா? செந்தமிழ் நாட்டில் திராவிடம் என்னும் நதிகளால் தொல்லை, இந்த தொல்லையை நீக்க நாம் தமிழர் நாம் தமிழர் புலிகள் வந்து இங்கு போராடி கொண்டிருக்கின்றோம். காரல் மார்க்ஸ் சொல்றாரு, குற்றமும் குற்றவாளியும் இந்த சமூகத்தில் தவிர்க்க முடியாதவனாக ஆகிவிட்டால் அதை ஏற்படுத்தியது அரசுதான் என்கிறார். ஒரு குற்றவாளி உருவாவதற்கு காரணம் இந்த அரசுதான். எப்படி, என்ன தேவை? இங்கு ஒருவன் நினைத்த படிப்பை படிக்க முடிகிறதா? கல்வியை சமமாக தரமாக இலவசமாக தர முடிகிறதா? பணம் இருக்கிறதே ஒரு கல்வி, பணம் இல்லாதது ஒரு கல்வி. அப்ப எப்படி காசு கொடுத்து ஒரு மருத்துவ படிப்பை ஒருவன் படித்து விட்டால் அவன் அந்த மருத்துவத்தை இலவசமாக பார்ப்பாரா? அந்த மருத்துவர் இலவசமாக மருத்துவத்தை பார்ப்பாரா? ஒரு கோடி இரண்டு கோடி செலவழித்து கல்வியை படித்து முடித்து விட்டு வந்துவிட்டு நீங்க வந்து இலவசமாக ஒருத்தர் வந்து மருத்துவம் பார்க்க முடியுமா? அந்த பணத்தை எப்படி எடுப்பது என்றுதான் பார்ப்பாரு. அப்ப இந்த சமூகம் குற்ற சமூகமாக மாறுவதற்கு காரணம் இங்க இருக்கிற அரசாங்கம். எப்படி மற்ற நாடுகளிலெல்லாம் கல்வி இலவசம், ஒருவன் என்ன கல்வி படிக்க வேண்டும் என்பதை அந்த அரசு இலவசமாக கொடுக்கிறது. இங்கதான் நம்ம கல்வியை வந்து விலை கொடுத்து வாங்குறோம். அதுபோல ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு துறையிலையுமே அரசாங்கமே ஒரு கட்டமைப்பை உருவாக்கி இருக்குது. இங்க இருக்கிற வில்லேஜ் ஆபீசர் விஓ இருக்காருன்னா அவர் லஞ்சம் வாங்குறாரு, அவரால் மறுக்க முடியாது. என்ன காரணம்னா ஒரு பட்டாவுக்கோ ஒரு சிட்டாவுக்கோ ஒரு பட்டா சிட்டா வந்து போடுறதுக்கோ ஒவ்வொரு பட்டா போடுறதுக்கும் அங்க இருக்கிற உயர் அதிகாரிக்கு அவர் பணம் கொடுக்கணும்.
உனக்கு நான் கையெழுத்து போடணும்னா, ஒரு டிடி கையெழுத்து போடணும்னா இந்த இதுக்கு நீ வந்து பணம் கொடுக்கல, இத்தனை பர்சன்டேஜ் பணம். அப்ப அந்த விஏஓ பணம் கட்டாய லஞ்சம் வாங்க வேண்டிய சூழலை உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. கலெக்டர் வந்து ஒரு நேர்காணலுக்கோ ஒரு ஒரு இடத்துக்கோ போறாரு அப்படின்னா அந்த அன்னைக்கு வர்ற கலெக்டர் வந்து அந்த இடத்துக்கு வரக்கூடிய கூட வரக்கூடிய நபர்களுக்கும் அவருக்கு சேர்த்து செலவு அந்த விஏஓ அந்த கிராமத்துல இருக்க கிராம நிர்வாக அதிகாரியில செலவு பண்ணணும். அப்ப சொந்த காசு அவருக்கு இருக்கிற இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் சம்பளத்தை வச்சு அந்த கலெக்டருக்கு அன்னைக்கு செலவு பண்ணி செலவழிப்பாரா? இதுக்கெல்லாம் ஆதாரம் இருக்கு, செலவழிக்க முடியாது. அப்ப இந்த சமூக ஒரு கட்டமைப்பை உருவாக்குறாங்க. அளவை அளவைத்துறை இருக்கா, நில அளவைத்துறை. அந்த நில அளவைத்துறை அவர் நேர்மையானவரே இருக்கட்டும், அந்த சர்வேயர் நேர்மையானவரே இருப்பாரு. ஆனா ஒரு பட்டா போடுறதுக்கு இவ்வளவு ரூபா, நாலாயிரம் ரூபா வாங்குவாரு. வாங்குறாருன்னா அவர் உயர் அதிகாரி கச்சஸ் கச்சருக்கு இவ்வளவு பணம் கொடுத்து ஒரு பட்டா போடுறதுதான். அப்ப அவர் கை காசு போட்டு கொடுப்பாரா அந்த நேர்மையான சர்வேயரு? முடியாது. அப்ப அந்த நிலத்தை சொந்த நில சொந்தக்காரத்தை பணத்தை வாங்கி அந்த நில கச்சஸ் அவரு கச்சருக்கோ அவர் ஏரிக்கோ பணத்தை அனுப்பணும். வேற வழி இல்லை. ஏன்னா இந்த அரசே குற்றத்தை குற்றத்தை அந்த குற்ற சமூகமாக மாற்றி அமைத்திருக்கு. ஆதாரம் இருக்கு, ஆதாரம் இல்லாம நாங்க பேச மாட்டோம், இருக்கு. அதுபோல இப்ப நாங்க ஆர்டிஐல இந்த பேரூராட்சியில் நடக்கிற குற்றங்களை பூரா ஆர்டிஐல எடுக்கும் போது தெரியுது, இங்க இருக்கிற சுப்மன் தெருவில் இருக்கிற கௌரி எலக்ட்ரிக்கல் அப்படின்ற எலக்ட்ரிக்கல்ல தான் போய் பார்த்தா ஒவ்வொரு பேரூராட்சியில இருந்து பூரா மோட்டார் வாங்குறியா, வயர் வாங்குறியா, எல்லாமே வாங்குறியா. ஆனா எல்லாமே ஒரே கையெழுத்தா இருக்கு. இப்ப பாத்தீங்க அந்த மோட்டாரு வயரு எல்லாம் வாங்குறாங்க. சரி, எலக்ட்ரிக்கல் அதுக்குங்க கப்பி கலர் பெனாயில் எங்க அந்த கடையில இருக்கு, அதுக்கும் பில்லு போட்டு கொடுத்துருக்காங்க. கேவலமா இருக்கு. அதே அந்த நீங்க அந்த கையெழுத்தை பார்த்தா எல்லாமே பாத்தீங்கன்னா நேரா ஊழல் நடந்திருக்குன்றது தெரியும். எங்களுக்கு தேவை இதுக்கான அந்த அந்த குற்றத்திற்கான தண்டனை கொண்டு போய் கலெக்டர் ஆபீஸ்ல கொடுக்கணும். அந்த கலெக்டர் என்ன செய்யறாரு, இதுக்கு முன்னாடி இந்த முரளிதரன் ஒரு ஐந்து அம்சங்கள் மட்டும் முக்கியமான குற்றமா இருக்குன்னு சொல்லிட்டு அந்த ஐந்து அம்சத்தை எடுத்துக்கிறாரு. எடுத்துட்டு கிட்டத்தட்ட ஒரு அறுபது லட்சம் ரூபாய் வந்து முறைகேடு நடந்திருக்குன்னு சொல்லிட்டு லட்சுமி பேரூராட்சி லஞ்ச ஊழலுக்கு எதிராக போராடக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சி ஆட்சியில் இருக்கக்கூடிய செல்லப்பாங்கிறவரு ஒரு அறுபது லட்சம் ரூபாய் முறைகேடு நடத்திருக்காரு அஞ்சு அம்சத்துல. அதை கொண்டு போய் நடவடிக்கை எடுக்கிறாங்க. நாங்க சொல்றது அவருக்கு தண்டனை கொடு, அவரை தகுதி நீக்கம் பண்ணு அப்படின்னு சொல்லி Naam Tamilar Katchi போய் அவரோட அந்த இடத்துல போய் கலெக்டருக்கு முரளிதரன் கொடுத்துருக்கு. அவர் சொல்லிட்டாரு அறுபது லட்சம் ரூபாய் கட்டினா போதும், இல்லைன்னா பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. ஒரு ஏரி வந்து அனுப்புறாரு.
அந்த ஏடி என்ன செஞ்சிருக்காரு, அந்த அறுபது லட்சம் ரூபாய்க்கு பாதி அவருக்கு போயிருக்கு. அவர் எப்படி நடவடிக்கை எடுப்பாரு? அவர் ஒண்ணுமே நடக்கல, ஊழல் நடக்கலன்னு சொல்லிட்டு ஒரு கையெழுத்தை போட்டு கொண்டு போய் கலெக்டர் கொடுத்துறாரு. நாங்க மறுபடியும் மேல்முறையீடு பண்ணி கண்டெம்ட் ஆஃப் கோர்ட், நீதிமன்ற நீதிமன்ற அவமதிப்பு நடக்க நடந்திருக்குன்னு சொல்லிட்டு கொண்டு போய் கொடுத்தா இப்ப வந்திருக்கிற அம்மா இவங்க திமுகவுக்கு ஒட்டுமொத்த திமுக கட்சிக்காரர்களாவே செயல்படுறாங்க. இப்ப இருக்கிற ஐஏஎஸ் கலெக்டர் இவங்க அரசு அதிகாரிகள் திமுக கட்சிக்காரர்களா வந்து மாதிரி ஒரே ஒரு அந்த ஐந்து அம்ச அந்த ஐந்து அம்ச குற்றத்துல ஒரே அம்ச குற்றத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு அதை பன்னெண்டா பன்னெண்டு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி மூணு ரூபாய் மட்டுமே ஊழல் வந்திருக்கு. அதை அவர் கட்டினா போதும். ஏன்னா ஊழல் நடந்திருக்கு, ஊழல் நடந்துச்சு, அதுக்கான தண்டனை அவரை தகுதி நீக்கம் பண்ணணும். இந்த பன்னெண்டு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் எங்களுக்கு எங்களுக்கு இருபது லட்சம் ரூபாய் போன மாட்டானே, எங்களுக்கு நேர்மை உண்மையா இருந்து அவங்க தகுதி நீக்கம் பண்ணி அவருக்கு தலைவர் பதவியிலிருந்து நீக்கம் சொல்லி நாங்க நாங்க போராடணுமே தவிர இந்த பன்னெண்டு லட்சத்தை அவன் அழகா கட்டிட்டு போயிருப்பானே இந்த செல்லப்பாண்டுல. ஏன் இது ஒரு இது ஒரு அரசு, இது ஒரு அரசு அதிகாரி, கட்சிக்காரங்க பேரு திமுக கட்சி நெத்தில ஒட்டி வச்சுட்டு இருக்கு இந்த கலெக்டர் அம்மா. கேவலமா இருக்கு. ஆனா மாவட்ட செயலாளர் மாவட்ட செயலாளர் திமுக திமுக மாவட்ட செயலாளர் இருக்காங்க ஆட்சியாளர் மண்ணில் அனுமதி இருநூறு முந்நூறு லாரி இல்ல கோடிமட்டு வழியாகவும் கம்பமட்டு வழியாகவும் போய்கிட்டு இருக்கு. அது பாத்தீங்கன்னா சரியான அளவுங்க, அவங்க எடுத்து போறது சரியான அளவு நாங்க கொண்டு போய் கொடுக்குறோம். ஆமா அப்படியா கிருத்திகா அம்மா கிருத்திகாவோட கிளாஸ்மேட் இவங்க எப்படி திமுகவுடைய மாவட்ட செயலாளர், நீங்க மாவட்ட செயலாளர், அவங்க திமுகவுடைய மாவட்ட செயலாளர். அந்த மாதிரி ஊழல் லஞ்சம் கொலை நடக்குதுங்க. ஏன்னா பத்து லட்சம் ஐம்பது லட்சம் ஒரு அவங்க யாரு ஐம்பது லட்சம் ரூபாய் வந்து வழக்கறிஞர், ஒரு வழக்கறிஞருடைய மனைவி ஐம்பது லட்சம் ரூபாய் வந்து பணம் வந்து அந்த கொலையாளிகளுக்கு கூலிப்படைக்கு வந்து பணம் அனுப்பியிருக்காங்க. இதெல்லாம் முன்னக்கூடியே ஆராய்ந்து எங்க அண்ணன் Seeman வந்து ஒரு இடத்துல பேசுறாருன்னா அது என்ன பேசுறாரு அதை ஒட்டு கேட்க முடியுது, எதிர்கட்சிகள் என்ன பேசுது அதை ஒட்டு கேட்க முடியுது. ஏன்னா ஒரு கொலையாளி இவனை போடுவான், இத்தனை மணிக்கு போடுவான், நீ இந்த இடத்துல சரியா வரையான்னு சொல்லி பேசுறியா, அதை முன்னக்கூடியே ஆராய்ந்து இந்த போலீஸ், இந்த ஸ்காட்லாந்து போலீஸ், ஸ்காட்லாந்துக்கு இணையான போலீஸ் கண்டுபிடிச்ச வக்கீல்ல துரைமுருகனை சாட்டை துரைமுருகனை அவரு சண்டாளம் பேசுறாரு, தம்பி என்ன பண்ணாரு சண்டாளம் பேசுறாரு, கடிகாரம் கண்ணாடிகள் பேசுறாருன்னு சொல்லிட்டு முட்டிக்கிட்டு போகுது. கேடு கெட்ட அரசாங்கமா மாறி இருக்கு. கொலை, ஒரு கொலை நடக்குதுன்னா அது முன்னக்கூட்டியே கண்டறிந்து அந்த கொலையை தடுக்கணும். அதுக்கு ஒரு என்கவுண்டர் போடுறது, ஒருத்தனை பிடிச்சி போடுறது. ஏன்னா அவனுடைய ஆயிரத்தெட்டு மர்மம் இந்த கடைசியில போய் பார்த்தா ஸ்டாலின் போய் நிற்கும். அந்த என்கவுண்டர் பண்ணவுடைய மர்மங்களை போய் தேடி பார்க்கும்போது ஸ்டாலின் போய் நிற்கும். ஏன்னா கட்சியில இருக்கிறவங்க, ஊழல் கட்சியில இருக்கிறவங்க எல்லாமே வந்து திமுக சேர்ந்துருக்காங்க. செந்தில் பாலாஜி முதல் கொண்டு, கே கே எஸ் ஆர் முதல் கொண்டு எல்லாம் வந்து ஊழல் பண்ணிட்டு அந்த கட்சியில ஊழல் பண்ணிட்டு இந்த கட்சிக்கு வந்திருக்காங்க. ஊழலின் வடிவம், ஊழலின் வடிவம் திமுக தான்.
அதை ஆட்சியில அமர்த்தி வச்சிருக்கீங்க. அதுக்கான தண்டனையை நாம பெற்றுக்கிட்டு இன்னைக்கு நம்ம கொடுமையை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம். மூன்றாவது முறையா மின்கட்டணத்தை உயர்த்திருக்கு. தெரியாது, மெல்ல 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 விஷத்தை கொஞ்சம் கொஞ்சமா நம்ம உடம்புல ஏற்றுற மாதிரி மெல்ல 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 நம்ம கொண்டு வந்துருக்காங்க. வரியை வரிய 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 போட்டு ஒரு ஒரு வளத்தை அந்த வளத்தின் அந்த வளத்தின் மீதான நலத்தை போட்டு அந்த வளம் மூலமா வரக்கூடிய வரியை நம்ம வந்து நம்மளை வாழ வச்சா அது பரவாயில்லை. மக்கள் மேலே வரிய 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 போடுறது இப்படி போட்டு கொண்டு கூட எடுத்துட்டாங்க. எனவே அன்பான உறவுகளே, மறந்து போவது மக்களின் இயல்பு இயல்பு அதை நியாயப்படுத்திக் கொண்டிருப்பது போராளிகளின் கடமை. நாங்கள் நியாயப்படுத்திக்கிட்டு இருக்கோம். வருங்காலங்களிலாவது இதை வந்து செந்தமிழ் Seeman அவர்களின் கடமையை வலுப்படுத்தி Naam Tamilar Katchi யை ஆட்சியில் அமைக்க அமர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
நாடென்ன செய்தது நமக்கு என கேள்விகள் கேட்பது எதற்கு? நீ என்ன செய்தாய் அதற்கு என நினைத்தால் நன்மை உனக்கு.